இப்போது உலக நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்நியர்கள், ஆஸ்திரேலியாக்காரங்க இந்தியாக்காரங்களை வரவிடாதீங்க அப்படின்றாங்க. இது ஒரு குடியேற்றம், இது நல்ல விஷயம். இது இந்தியர்களை வரவிடக்கூடாது. அமெரிக்காக்காரங்க பண்ணுறாங்க, இந்தியர்கள் இங்கே வராங்க, அவங்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துங்க. இப்போ நாம் வட இந்தியக்காரங்களை தடுக்கிறோம்ல. வட இந்தியக்காரங்க படிச்சிருந்தா அவங்க நாட்டிலே இருந்திருப்பாங்க. அவங்க ஏன் தமிழ்நாட்டுக்கு வர போகிறாங்க? அவங்கள படிக்க விடாமல் பண்ணுற அந்த அரசியல்வாதிகள்னால தான் வட இந்தியர்கள் இந்தியாவுக்கு வர, தமிழ்நாட்டுக்கு வர காரணம். வட இந்தியர்கள் ஒழுங்காக படிச்சிருந்தாங்கன்னா கடின உழைப்பாளிகளாக இருந்து வட இந்தியாவை முன்னேற்றிருப்பாங்க. நாம் வட இந்தியாவுக்கு போயிருப்போம். தமிழ்நாட்டுக்காரங்க வட இந்தியாவுக்கு பொழைக்க போயிருப்பாங்க. அவங்கள படிக்க விடாமல் பண்ணனால தான் சரி பாதுகாப்பாக அங்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலையெல்லாம் இருக்குது, அதனால் தமிழ்நாடு ஏற்றதாக இருக்குன்னு சொல்லி இங்கே வராங்க. இந்த குடியேற்றங்கள் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். உலகம் முழுக்க இப்போ மனிதர்கள் பரவிட்டு இருக்காங்க. உலகம் இப்போ வந்து எந்த நாடும் வந்து விரோத மனப்பான்மை, இப்போ இந்தியா அமெரிக்கா மேலே இந்தியாவுக்கு விரோதம், ஏன்னா அங்கே இந்தியர்கள் இருக்காங்க. ஆஸ்திரேலியா மேலே இந்தியர்கள் ஒரு விரோதம், ஆஸ்திரேலியாவை பார்த்தா இந்தியர்கள் இருக்காங்க. அப்போ எல்லாம் நம்ம நாடு, எல்லாமே மனிதர்கள் வந்து இது ஒரு குடியேற்றம் நடக்குது. இது என்னுடைய இங்கே ஆஸ்திரேலியர்கள் தான் இருப்பார்கள், இங்கே இந்தியர்கள் தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, இங்கே தமிழர்கள் தான் இருப்பாங்கன்னு நம்ம தமிழ்நாட்டில் சொல்ல முடியல. அதுக்கு அரசியலமைப்பு சரியான இல்லாமல் இருக்கலாம். தமிழ் படித்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வரணும், தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்றால் நீ தமிழ் இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை போடணும். அதை மாதிரி இப்போது உலகம் முழுக்க ஒரு குடியேற்றம் நடக்குதுல்ல, அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குடியேற்றத்தை முறை இதை தடுக்காமல் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வரணும்னா ஆஸ்திரேலியா மொழியை கற்றுக்கொண்டால், இங்கிலீஷை கற்றுக்கிட்டாக்கா நீ ஆஸ்திரேலியா வரலாம். அதுபோல் தமிழ்நாட்டுக்கு யார் வேணாலும் வரலாம்ப்பா, ஆனால் தமிழ் மொழி கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் மொழி தெரியாமலே வராமல் பாரு, அதான் தப்பு. அவன் தமிழ் மொழி தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வா, அதுக்கு ஒரு தேர்வு வைக்கணும். அது மாதிரி நீ ரஷ்யாவுக்கு போனால் ரஷ்ய மொழி கற்றுக்கணும், ஜப்பானுக்கு போனால் ஜப்பான் மொழி கற்றுக்கணும். அது மாதிரி உலகம் முழுக்க இப்போ ஒரு குடியேற்றம் நடக்குதுல, இது ரொம்ப நல்ல விஷயம். இது அமைதிக்கு வழிவகுக்கும், அமைதிக்கு வழிவகுக்கும். எல்லாமே நம்ம நாடு தான்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மக்களுக்கு இருக்குது. எல்லாமே பூமி முழுவதும் அந்த ஒரு அன்பு பாசம் அமைதிக்கு வழிவகுக்கும் இது. அதே நேரத்தில் அதையும் ஒரு முறைப்படுத்தணும். சீனாவுக்கு போகணுமா சீன மொழியை கற்றுக்கோ, கற்றுக்காமல் போகாத. கர்நாடகாவுக்கு போ, பெங்களூர் போறியா கர்நாடக மொழியை கற்றுக்கோ, கர்நாடகாரன் இங்கே வரான்னா தமிழ் மொழியை கற்றுக்கோ. அது மாதிரி மொழியை கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்ற பிறகு தான் ஒரு நாட்டிற்கு அனுமதிக்க வேண்டும். அதனால் இந்த குடியேற்றங்கள் நல்ல விஷயந்தான். உலகம் முழுக்க மனிதர்கள் எல்லாமே அது அமைதிக்கு வழிவகுக்கும். அமைதி எல்லாமே நம்ம நாடு தான்ப்பா, எதுக்குப்பா அந்த விரோத மனப்பான்மை இருக்க வந்து இல்லாமல் போய்விடும். இப்போ பாகிஸ்தான்காரர் இங்கே வரட்டும், இங்கே இருக்கிறவங்க அந்த இந்தியர்கள் அங்கே போட்டான்னா அவன் மொழியை கற்றுக்கோ, அவன் இங்கே வந்தான்னா இவன் மொழியை நம்ம மொழியை அவன் கற்றுக்கணும். அது மாதிரி ஒரு குடியேற்றங்கள்ங்கிறது ஒரு நல்ல விஷயம். உலகம் முழுக்க இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு இந்தியர்களை வரவிடக்கூடாதுன்றான், தாராளமாக வரவிடு இந்தியர்களை. இந்தியர்களை எங்கே குடியமர்த்து? நிறைய பாலைவனங்கள் இருக்குல்ல, போய் அங்கே போய் குடியமர்த்து.
அங்கே வந்து குடியேற்றங்களை ஏற்படுத்து, அங்கே வாழ்வதற்கான வழிகளை ஏற்படுத்து. எப்படி இப்போ வந்து சவுதி அரேபியாவில் மக்கள் வாழலையா, அது மாதிரி ஆஸ்திரேலியாவில் எப்படி வளங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீ தேடு, அங்கே ஏதாவது பெட்ரோல் கிட்ரோல் கிடைக்குதான்னு பாரு, ஆராய்ச்சி பண்ணு. ஏதாவது அந்த பாலைவனங்கள், பெரும்பகுதி பாலைவனங்களாக இருக்குது, அங்கே ஏதாவது வளங்கள் இருக்கா, அந்த பகுதிகளில் வந்து இந்தியர்களை வெளிநாட்டுக்காரங்களை வர வச்சு அங்கே குடியமர்த்து. எதுக்கு நீ வரக்கூடாதுங்கிற வெறும் 2 கோடி, அங்கே 200 கோடி பேர் இருக்கலாம் ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியாவை பசுமையாக்குவதற்கான வழிகளை கண்டுபிடி. இப்போ சீனாவில் வந்து என்ன பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற பாலைவன பகுதிகளை பசுமையாக்குவதற்கான முயற்சி நடக்குது. தாவரங்களை, அதற்கான பாலைவன தாவரங்களை நடுகிறார்கள். அது போன்ற ஒரு முயற்சியை நீ என்ன பண்ணு, ஆஸ்திரேலியாவில் பண்ணு. பண்ணி மனிதர்களை குடியமர்த்து, தாவரங்களை வளர்த்துரு. அந்த மாதிரி பண்ணணுமே தவிர நீ வரவிடக்கூடாது வரவிடக்கூடாதுன்னு தடுக்காத. அது நல்ல விஷயம், வர்றது நல்ல விஷயம். அதே நேரத்தில் அவன் உனது மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும், உனக்கு இடையூறு இல்லாமல் அவர்களை குடியமர்த்து. அது மாதிரி அமெரிக்காவில் நிறைய இடம் காலியாக கிடக்குது. அமெரிக்காவுக்கு வரவிடக்கூடாதுன்னு நீ ஏன் அவ்வளோ கட்டுப்பாடுகளை போடுற? தாராளமாக வரவிடு. வரவிட்டு இப்போ வந்து நிறைய பிரச்சனையில் இருப்பாங்க. அந்த பாலஸ்தீன மக்கள் வாழ விடாமல் இந்த இஸ்ரேல் பண்ணுதில்ல. அப்போ பாலஸ்தீன மக்களை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போக சொல்லுங்கள், போங்க அப்படின்னு சொல்லி நிறைய வாழ்வதற்கு ஏற்ற இடங்கள் நிறைய இருக்குது, பாதுகாப்பான இடம். அங்கே போய் குடியமர்த்துங்க பாலஸ்தீன மக்களை. இல்லைன்னா அந்த இஸ்ரேல்காரன் எல்லாத்தையும் சாகடிச்சிருவான். அந்த மாதிரி குடியேற்றங்களை அனுமதிக்க வேண்டும். அதற்கு ஒரு விதிமுறை, மொழியை கற்றுக்கொள்ளாமல், எனது மொழியை கற்றுக்கொள்ளாமல் எனது நாட்டிற்கு நீ வராதே. எனது மொழியை கற்றுக்கொள்கிற திறன் உனக்கு இருக்குது, அப்போ என் நாட்டுக்கு வா, தாராளமாக என் நாட்டில் வந்து குடியேறு அப்படிங்கிற ஒரு கொள்கையை உலக நாடுகள் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இப்போ அதனால் வந்து குடியேற்றங்கள் தவறு கிடையாது.